Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது chennai புறநகர் செங்குன்றம் பகுதியை ஒட்டிய ஆதித்த நகருங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த பைபாஸ் அவுட்டரிங் ரோடு, அதை ஒட்டி குவிக்கப்பட்டுள்ள குப்பை மேடுகள் தான் பார்க்குறீங்க. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 200-300 மீட்டருக்கு மேலே அது பாட்டு லென்த்தாக போய்கிட்டே இருக்குது இந்த குப்பை மேடு. ஒரு காலத்தில் குப்பை என்றாலே வந்துட்டு அதில் வந்து சாணம் இருக்கும், வைக்கோல் இருக்கும், வீட்டு கழிவுகள் இருக்கும். அது எல்லாமே வந்துட்டு ஒரு காலத்தில் வந்து மக்கி உரமாகக்கூடியதாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இது ஏதாவது உரமாக இருக்கிற சாத்தியம் ஏதாவது இருக்குதா? அனைத்துமே நெகிழி பைகளாக இருக்குது. இதில் கொடுமை பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு மாடு வேறு அங்கெல்லாம் திரிஞ்சிக்கிட்டு இருக்குது. 2-3 மாடு திரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த மாடுகள்லாம் முன்னெல்லாம் வந்து அந்த ஒரு குப்பையில் வந்து அதுங்களுக்கான உணவு ஏதாவது கிடைக்கும், அதை வந்து சாப்பிடும். ஆனால் இப்போது இந்த நெகிழி பைகளை தான் அது வந்து சாப்பிட வேண்டியது. அது வந்து அதுங்களுக்கும் கேடு தான். ஏன்னா இப்போ இந்த பூமிக்கு வந்துட்டு இந்த நெகிழி பைகள் மொத்தம் பாருங்கள் அப்படியே அடைச்சி கிடக்குதுங்க. வண்ண வண்ணமாக இருக்கிறது ஃபுல்லாக பைகள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோணி சாக்குகள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த மெத்தைகள், அந்த பயன்படுத்தப்பட்ட மெத்தைகளை ஃபுல்லாக கிழிச்சு அதோட அந்த ஃபோம் எல்லாம் வந்து அப்படியே கிடக்குது. டயர்கள் அங்கங்கே கிடைக்குது. இன்னும் நிறையா பார்த்திங்கன்னா இந்த ஃபாயில்டு பேப்பர் இந்த மாதிரிலாம் கிடைக்குது. டாய்லெட்டு உடச்சது இதெல்லாம் இங்கே கொண்டாந்து போட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் சீட்டு அதெல்லாம் கூட நொறுக்கி கிடக்குது. இதில் எதுவுமே நம்ம பார்த்தோன்னா ஒரு மக்கி போடுறது, ரீசைக்கிள் பண்ணுறது அதுக்கான வாய்ப்பே இல்லாத மாதிரியே இருக்குது. இந்த குப்பைகள்லாம் வந்து ஏதோ இந்த பகுதி மக்கள் தான் போடுறாங்கன்னெலாம் கிடையாது. எங்கெங்கேருந்தோ வந்துட்டு ஒரு கோணிப்பையில் சேர்த்துட்டு வந்து கொண்டாந்து இங்கே கொண்டாந்து அப்படியே தூர வீசிட்டு அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க, ஆந்தி வேலை போட்டு போகிற மாதிரி. யாருக்குமே நமக்கு ஒரு பக்கம் அரசாங்கத்தை நம்ம வந்து குறை சொல்கிறோம், அது குப்பையை அள்ள மாட்டேன் அள்ள மாட்டேங்கிறாங்கன்னு. நம்மக்கிட்டே நம்ம என்ன பொறுப்பு இருக்குது? இப்போ பார்த்திங்கன்னா வேஸ்டேஜில் இந்த இ வேஸ்ட்டுங்கிறது தான் ரொம்ப அபாயகரமானது. அதோட அளவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுதுங்க. இ வேஸ்ட்னால் ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்த செல்ஃபோன், கம்ப்யூட்டர், பென்ட்ரைவ் இந்த மாதிரி வந்து எலக்ட்ரானிக் பொருட்கள் இருக்குல்ல, இதை வந்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் வெர்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். மாற மாற வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு ஆர்வத்தில் நம்மளோட ஒரு ஸ்டேட்டஸை காட்டுற ஒரு பாருங்கள், இந்த பாருங்கள் மாடுகள்லாம் பரிதாபமாக இருக்குது பார்க்கவே வந்து அதெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு ஒவ்வொரு வெர்ஷன் புதுசு புதுசாக வர வர வந்துட்டு நம்ம பயன்பாட்டில் இருக்க செல்ஃபோனையே தூர வீசிட்டு புது செல்ஃபோன் வாங்குறோம். அந்த தூர வீசுகிறது வந்து ஒரு எலக்ட்ரானிக் குப்பையாகுது. அது வந்து மக்கவே மக்காது, பூமிக்கு கேடு, அது நம்ம சுற்றுச்சூழலுக்கே கேடு. அதை பற்றி நமக்கு வந்து கொஞ்சம் கூட அக்கறையும் கிடையாது, விழிப்புணர்வும் கிடையாது. அப்போ நாம தான் வந்துட்டு மாறணும். இது வந்து பார்த்திங்கன்னா உலகளாவிய பிரச்சனை. இப்போ இந்தியாவிலே பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 62 மில்லியன் டன் வேஸ்ட்டு வந்து கொட்டப்படுதா. இதில் பாதிக்கு மேலே வந்துட்டு அது மக்காத குப்பைகளாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இதே மாதிரி பசிபிக் பெருங்கடலே வந்துட்டு கிரேட் பசிபிக் கார்பேஜ் பேக்கேஜ்ன்ட்டு ஜிபிஜிபின்னு சொல்லிட்டு இந்த பிளாஸ்டிக் குப்பைகளே வந்துட்டு பெரிய நாடு அளவுக்கு வந்துட்டு நடுக்கடலில் மிதந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. எல்லாமே வந்து நம்ம தூர போடுற அந்த பிளாஸ்டிக் வந்துட்டு ஆறுகள் வழியாக போய் கடலில் சேர்ந்து இந்த மாதிரி உருவாகுது. ஆக உலகளாவிய பிரச்சனை தான் இது. அப்போ நம்ம வந்து தேவையில்லாத குப்பைகளை வந்து சேர்க்கறது, வெளியில் போடுறது, இதெல்லாம் இல்லாமல் ஒரு முறையான அந்த மேனேஜ்மெண்ட்டை பழகணும். நம்ம வந்துட்டு கழிவுகளை வந்துட்டு கூடுமான வரைக்கும் குறைக்கணும். ஏன்னா காய்கறி கழிவுகள் இதெல்லாம் வந்து ரீசைக்கிள் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். இந்த விழிப்புணர்வுகளெல்லாம் வளர்த்துக்கணுங்கிறக்காக தான் இந்த வீடியோவை நான் கொண்டாந்துருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை இன்னும் 4 பேருக்கு பகிருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற விழிப்புணர்வு செய்திகளை தொடர்ச்சியாக நான் வந்து என்னால் ஆன வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நன்றி. நம்ம நாட்டையும் இந்த உலகத்தையும் காற்று எதிர்கால சந்ததிக்கு நல்ல உலகத்தை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.